காஞ்சிபுரத்தில் போலீசாரின் அனுமதி இல்லாமல் சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சாம்சங் தொழிலாளர்கள் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் சங்குவார் சத்திரம் பகுதியில் இயங்கி வரும் சாம்சங் தொழிற்சாலையில் சிஐடியு தொழிற்சங்கத்தை அங்கீகரித்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சாம்சங் நிறுவனங்களில் பணிபுரியும் நிரந்தர பணியாளர்கள் தொடர்ந்து கடந்த இருபதாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அடுத்த கட்ட போராட்டமாக தமிழக அரசு இவ்விவகாரத்தில் தலையிட்டு எட்டு அம்ச கோரிக்கைகளை சுமூகமான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக சிஐடியு அறிவித்திருந்தது. அவ்வகையில் இன்று போலீசாரின் எவ்வித முன் அனுமதியும் இல்லாமல் காஞ்சிபுரம் தேரடி பகுதியில் சாம்சங் தொழிலாளர்கள் சிஐடியு தொழிற்சங்க நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து வாகனங்களை ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர்.